ஸ்ரீ புண்டரீக மகரிஷியால் இயற்றப்பட்ட துளசி ஸ்தோத்திரம். இது துளசி தேவியோட பெருமைகள், அவங்க குணங்களை எல்லாம் போற்றுற மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த ஸ்லோகாவை நம்ம பகவானுக்கு சேவிக்கிறதுனால என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது வாழ்க்கையில, அவங்களுக்கு அந்த பக்தர்களுக்கு என்னெல்லாம் கிடைக்குது பார்க்கலாம். பாவங்கள் நீங்குது, ரிமூவல் ஆஃப் சின்ஸ். துளசியை பார்த்தாலே போதும், தரிசனம் பண்ணாலே போதும், நம்ம செய்கிற அனைத்து விதமான பாவங்களும் நாசம் பண்ணிடுறா துளசி தேவி. நம்மளோட கர்ம வினைகள் மற்றும் பாவங்கள் நீங்குது. அது மட்டும் இல்லை, முக்தி, மோக்ஷம் அதுவுமே அளிக்கக்கூடியவள் துளசி அன்னை. நமோ மோக்ஷ பிரதே தேவி. அது மட்டும் இல்ல, சம்பத் பிரதாயிகே, நல்ல ஐஸ்வர்யம், வெல்த்தையும் கொடுக்குறா. ஸ்லோகத்தை பாராயணம் செய்யறவங்களுக்கு செல்வம் மற்றும் ஐஸ்வர்யங்கள் அனைத்தையும் எல்லா விதமான செழிப்பும் கிட்டும். துளசி தேவி மகாவிஷ்ணுவுக்கு ரொம்ப பிரியமானவள், விஷ்ணு பிரியே. அதனால விஷ்ணுவோட பிளெஸிங்ஸ் ஆஃப் லார்ட் விஷ்ணு, விஷ்ணுவோட அருளுமே சேர்ந்து நம்மளுக்கு கிடைக்குது. அடுத்தது ப்ரொடெக்ஷன் ஃப்ரம் டேஞ்சர்ஸ், ஆபத்துகளிலிருந்து பாதுகாப்பு கொடுக்குது. துளசி பாதுமாம் நித்தியம் அப்படின்னு சொல்றாரு ஆச்சாரியர். எப்போதும் பக்தர்களை நித்தியமும் அவ எல்லா விதமான ஆபத்துகள்ல இருந்தும், தீய சக்திகள்ல இருந்தும், தடைகள்ல இருந்தும் காத்து ரட்சிக்கிறா. நெக்ஸ்ட் பியூரிட்டி அண்ட் ஆஸ்பீஷியஸ்னஸ், புனிதத்தன்மை, மங்களங்கள் இதெல்லாமும் கொடுக்கிறா துளசி. கீர்த்தி தாபி ஸ்மிருதா வாபி பவித்ரயதி மானவம். துளசி அப்படின்னு அவளோட பேரை சொன்னாலே நம்ம மட்டும் இல்லை, நம்ம இருக்கிற என்வாயர்மெண்ட், இந்த சுற்றுச்சூழல் நம்ம மங்களகரமாகவும் நல்ல பியூரிஃபையும் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஸ்லோகத்தை பக்தியோட பாராயணம் செய்கிறவங்களுக்கு கிருஷ்ணர் மீதான பக்தி நிறைய என்ஹான்ஸ் ஆகும், பன்மடங்கு பெருகும். விஷ்ணுவோட திருப்பாதங்கள்ல சரண் புகும் பாக்கியம் அனுகிரகமா சீக்கிரமா கிடைக்குது. லபத்தே சுதாரம் பக்தி மந்தே விஷ்ணுபதம் லபேத் அப்படின்னு சொல்றாரு. ஸோ நம்மளும் லைஃப்ல எந்த ஆபத்தும் இல்லாமல் ஆரோக்கியமாக டே பை டே நல்லபடியாக போகணும், நல்ல பாசிட்டிவ் வைப்ஸோட பக்தி பிறக்கணும், நம்மளுக்கும் மோட்சம் கிடைக்கணும் அப்படின்னு எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு மகாவிஷ்ணுவுக்கு மிகவும் பிரியமான துளசி அன்னை மேல இந்த துளசி ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்யலாம். துளசி தேவிக்கு ஆண்டாளோட பயங்கர க்ளோஸ் கனெக்ஷன் உண்டு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ மார்கழி மாதம் டெய்லி இதை நம்ம டைம் கிடைக்கும் போது சேவிக்கலாம். மற்றும் ஏகாதசி, பௌர்ணமி இல்லை வெள்ளிக்கிழமை என்னன்னைக்கெல்லாம் முடியுதோ அன்னைக்கெல்லாம் நம்ம சமர்ப்பணம் பண்ணலாம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.